ஐயோ அப்பா, மகனே சித்தப்பா, மகனே மகனே,
மகனே, ஏ மகனே,
யார் யாருடா மகன்? யார் யாரா நீ?
டேய்
யாரா நீ? யாரு?
என்னைய என்னைய அடிச்சியா?
உன்னே உன்னே தானா?
டேய், நான் உனக்கு சினாப் சோறாவுதுடா தேடியா.
உன்னே தான். அம்மா உன்னை
இவன் இவன் என்னை அடிச்சுட்டான். சொல்லாம விடுறதில்ல. இவன் உம்மால நான் தான் இப்ப.
அடவா. யாரை பத்தி பேசுற?
மகனே
யாரை பத்தி பேசுற?
ஏய், உன் அம்மால டேய்,
ராம
அவங்க அம்மால கொஞ்ச நேரம்
ஏன் சொல்லாத?
சொல்லுவோம்டா. வாடா டேய், நான் யார் தெரியுமா உனக்கு?
ஏய், என்ன யாரை பத்தி பேசுற?
அடிச்சு போடுவான். மகன் பாக்குறேன், நானு மகன் பாக்குறேன்னு அடிச்சு போடுவான். வா என்னைய, ஏய் வாடா சின்ன, ஏய் விடுடா, என்ன வா விட வா இல்லடா. தேவடியா பையன் வந்தது வந்து எவ்வளோ அடி அடிச்சிருப்பான். இப்படித்தான் கழிக்கணும்.
ஆமுடே.
வாடா வாடா டேய் வாடா, நானும் வந்து அடிக்கிறேன். சினாப்பான்னு சித்தாப்பான்னு கூப்பிடு நீ.
சொல்ல மாட்டான், சொல்ல மாட்டான், சொல்ல மாட்டான்.
சொல்றா சித்தாப்பான்னு சொல்லுவா. அப்ப நான் தான் உங்க அம்மால இப்பதான்.
சொல்லாத,
ஏய் சொல்றி சொல்றி சொல்றி, என்ன நீ புள்ள லவடா புள்ள பேச.
மகனே சொல்லிடா மகனே சொல்லிடா. சொல்ல சொல்ற சொல்ல சொல்றோம், சொல்ல சொல்றோம், சொல்ல சொல்றோம்.
சொல் சொல்
மகனே ஒரு வார்த்தை சித்தப்பான்னு சொல்லிடுறா மகனே, சொல்லிடுறா
சித்தாப்பான்னு சொல்றவா ஒரு. ஏய் வா, நான் உன் மூஞ்ச பார்த்து பேசுறதுல சொல்லு.
மகனே, சொல்லிடு மகனே,
சித்தப்பான்னு சொல்லு. சொல்றா
மகனே சொல்லிடுறா மகனே. எதுக்குடா அடிச்சுட்டு வீணா?
ஒன்னியா சித்தப்பா சொல்லுவா. ஆசையா சித்தப்பா அப்படின்னு சொல்லுவதா என்ன சொல்லு. ஏய் சொல் சொல்லு, ஒழுங்கா சொல்லு. மகனே மகனே, உன்னை கான்வென்ட்ல சேர்த்துற மகனே. நான் உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமாகுது. உன் எவனு காசு வேணும் மகனே? விட்றா டேய், நான் தான் உங்க அம்மா.
சொல்லாத.
ஏய் தேவடியா,
மகனே சொல்லிடுறா, மகனே மகனே சித்தாப்பன் சொல்லிடுறா, ஒரு வார்த்தை சொல்லிடுறா மகனே, மகனே ஒரு வார்த்தை சொல்லிடுறா.
ஆ
சொல்றா டேய்,
ஐயா சொல்லிடுவா. ஐயா
சொல்றா, சொல்லு சொல் சொல்றியா?
மகன் சொல்லிடுவா, இப்ப சொல்லிடுவான் பாரு, சொல்லிடுவான் மகனே, சொல்லிடு மகனே, மகனே
டேய் டேய் ராஜா, ஐயோ ஐயோ
மகனே.
அம்மா
அந்த பாஞ்சாலியாகப்பட்டவள் என் அரண்மனைக்கு வந்த உடனே நான் வீட்டுக்கு விளக்காகி விட்டேன், எனக்கு தண்ணி ஊற்றி வெள்ளைப்புடவை கொடுங்கள் என்று சொன்னாள்.
ஆ
அவள் சொன்னதே உண்டானால் நான் வெள்ளைப்புடவை கொடுத்தேன். கொடுத்து என் அரண்மனையில் அவளை உறங்க செய்து கொண்டிருக்கும் பொழுது அவள் ஏதோ ஏதோ கனவு கண்டேன் என்று சொல்லி என்னிடம் வந்து கத்தி புலம்பிக் கொண்டிருக்கிறாள்.
ஏய் சொல்லுமா.
என்னிடம் வந்து கத்தி புலம்பிக் கொண்டிருக்கிறாள் மகனே. அவளை நான் வெளியே அமுத்தி விடுறேன், நீ ஏதோ பண்ணிக்கோ.
அப்படியா? எங்கே பாஞ்சாலி உனக்கு நல்ல
ஏண்டி ஏய் மூடி வாய்.
வேண்டாம்
அன்னைக்கு அஞ்சு பேர்கிட்ட போனதுக்கு உனக்கு தப்பா தெரியல.
ஏய்
என் மகன் உனக்கு மாம முறையாகுது. என் மகன் கிட்ட போனா உனக்கு தப்பா தெரியல. அவ கிட்ட போய் அவன் சொல்ற பேச்ச கேட்டு பொழிச்சா போலி, இல்லைன்னா போலி நாட்டை விட்டு போடி வெளியே.
ஏய் உங்க அம்மா கிட்ட போய் உன்னை உன்னை விட்டு விடுவேனா? எங்களுக்கு அடிமை அடிமையா போனா பின்பு ஆழம் இருக்க மாட்டேன். ஏய்
யோகிய இதுவென்ன
ஏய்
என்னை குலவேண்டாம் இதுவே
ஏய்
தூக்கி போட்டு உன்னை
என்ன வார்த்தை?
கேரளா பாவி யோகியே இதுவென்ன சொல்லலாம், என்னை தொட வேண்டாம்.
ஏய் ஆ
என்னை தொட்டதே ஆனால் என்னுடைய தர்மதுரைகளாகப்பட்டவர்கள் உன்னை உன்னுடைய நாக்கை அறுத்து உன்னை கொலை செய்து விடுவார்கள்.
ஏ பாஞ்சாலி, யாருக்கு பேசணும் தெரிஞ்சு பேசணும். பொண்ணு துச்சாசனா பொண்ணு வீட்டுக்காரனா தான் அடிமைன்னு சொல்லுகிறேன். அப்பவும் மதிக்காம யோகியா யோகி கிடையாது. கொண்டு வந்து விடுவார். சுத்தமே இல்லையா? கொண்டு வார்த்தையை வார்த்தையை என்று சொல்லி பணத்தை கொடுத்திருக்கிறார்கள். வீரபத்ர சாமி கொடுக்க வீரபத்ர சாமி அடியார குடும்பத்தை காப்பாற்றி
சரி.
இங்கே சும்மா விட மாட்டேன், சும்மா விட மாட்டேன். என்ன சொல்லிருக்கிறேன்? நான் யாரு? நான் எப்பேற்பட்ட உனக்கு தெரியாது. என்ன நீ என்ன பேசிக் கொண்டிருக்கிறாய்? உன் மனதை கேட்டபடியெல்லாம் பேசுகிறாய். ஏய், அடினா அப்படி பல்லுக்குலாம் வந்து பாருங்க. முப்பத்தஞ்சு தெரிஞ்சு போயிடும். பொம்பளை பார்க்கறேன். உன்னை கேட்டபடியெல்லாம் பேசுகிறாய். முன்னிய முன்கால பின்னிய ஒட்டாட்டி அப்படி நெல்லடிக்கிறாரு.
முழுதும் என்னாமல் நீ
யாருக்கிட்ட? ஏய் ஏய், அடிச்சு பல்லுக்குலாம் வந்து நடு நடு.
முழுதும் என்னாமல் நீ பேசுகிறாய். ஒரு முண்டை நாயை போலே குலைக்கிறாய்.
ஏய், ஒரு யாருக்கிட்ட பேசுற? புலி துச்சாசன புலி. என்ன சொல்ற? நாயா நாயா?
கேளடா பாவி, நீ முழுதுமே என்னாமல் பேசிக் கொண்டிருக்கிறாய்.
ஏய், ஆ
உன் இட்டபடிக்கெல்லாம் வீசுகிறாய்.
ஆ
ஒரு முட்டை நாயாகப்பட்டது எப்படி குலைத்துக் கொண்டிருக்குமோ, ஒரு நாயை போல குலைக்கிறாய்.
ஆ ஆ
ஒரு கலகமாகப்பட்டது முக்காலமும் தண்ணீரிலே மூழ்கி குளித்தாலும் அது கொக்கு ஆகாது.
ஆ ஆ ஆ ஆ.
அதை போல உன்னுடைய மூர்க்கத்தனமாகப்பட்டது உன்னை விட்டு போகாது.
ஏய், நாயா?
நான் தான் எங்க சொத்து, நாங்க வைக்கத்தான் சட்டம், நாங்க போட்டத்தான் திட்டம், நாங்க சொன்னா நான் நடக்கணும், உக்காந்தா உட்காந்து எழுதணும் எழுதணும். இந்த ஆவணி போன ஐம்பத்தாறு தேசத்திலேயும் எங்க அண்ணன் வைக்கிற பேச்சுதான் சட்டமே. எதுக்கு எதுக்கு கூப்பிடுற கேக்குறியா? சும்மா கூப்பிடல உன்னை. ஏன் கூப்பிடுறேன்? எதுக்கு கூப்பிடுற தெரியுமா உனக்கு? ஏன் ஆட்டத்தை உனக்கு சொன்னாலே நீ சும்மா கூப்பிடல உன்னை. சும்மா வந்து கூப்பிடுறது நான் ஒன்னும் பைத்தம் இல்ல. ஒரு பெண்ணே, ஒரு பொம்பளை அர்த்தம் கொண்டாடி அர்த்தம் கொண்டாடி கூப்பிடுறது சும்மா இல்ல. குமார், அடுத்த கொண்டாடி கூப்பிடுறது நான் ஒண்ணு சிக்கல் இல்ல. சும்மா கூப்பிடல உன்னை. சூதாட்டத்திலே வைத்து உன் கணவன் மூதேவி விட்ட தர்மம் தோற்றிருக்கின்றான். ஆட்டத்தில் உன்னை வைத்து தோற்றிருக்கின்றார்கள். படுமையை போய் கை கழுவி நீர் சோதனை வந்திருக்கிறார்கள். அதை பாரு, வா, நட நட நட.
சங்கடம்
ஏய்,
அவளெல்லாம் சொல்லி பேசுகிறார். அந்த கழுதைக்கு உபதேசம் அதிலே சொன்னாலும் அவைய குரல் கேட்குமோ?
ஏய்,
கேரளா பாவி,
என்ன வார்த்தை?
சங்கடங்கள் இங்கு நீ படித்துக் கொண்டிருக்கிறாய்.
ஆ
பேசாதெல்லாம் பேசி நீ மலைத்துக் கொண்டிருக்கிறாய்.
ஆ
ஒரு கழுதைக்கு உபதேசமாகப்பட்டது அதனுடைய காதிலே சொன்னாலும் அந்த கழுதைக்கு என்னுடைய அபய குரலாகப்பட்டது கேட்காது.
ஆ
அந்த கழுதையை போல என்னுடைய அபய குரல் எவ்வளவுதான் உன் காதிலே விழுந்தாலும் உனக்கு ஏற்க போவது கிடையாது. நானா ஒரு பெண், ஒரு அண்ணன் மனைவியாகப்பட்டவள், தாய்க்கு சமம் என்று பாராமல் என்னுடைய கூந்தலை பிடித்து தர தரவென்று இழுத்து வருகிறீர்களே.
ஆ ஏய், அடடடா. ஆ ஆஹா.
நான் தாயங்கத்தில் பிறந்தவள் கிடையாது.
ஏ டே டே டே.
வன்னி என்று சொல்லக்கூடிய நெருப்பிலே பிறந்தவள், அனல் வடிவழகி உலக மாதா என்று என்னை பார்க்காமல் நான் நெருப்பு, நீங்களோ பஞ்சு.
ஆ ஆ ஏய் ஆ ஆ ஆ யார் நீ?
இந்த நெருப்பிடம் பஞ்சாகப்பட்டது நெருங்கியதே உண்டானால் ஆபத்து உங்களுக்கு, எனக்கு ஒன்றும் கிடையாது.
ஆ டே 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 டே. ஆ ஏ பாஞ்சாலி, வாய் கொடுக்குறேன். நீ நெருப்புனா எங்க சுடு போகணும் எரியுதுன்னு பார்த்தோம்னா, ஏய் இப்ப நீ எப்படி பேசுற, எப்படி பேசுற எங்கிட்ட? ஏன் மெத்த மெத்த சொல்லி விடுற என்ன நீ மெத்த மெத்த பேசுற என்ன? சும்மா இந்த சிந்தனை விடாத தீ போடுற. எது சிந்தனை விடுற, சிந்தனை விடுற பாஞ்சாலி. இவா மெத்த மெத்த துள்ளி விழுகிறா என்ன நீ? மேல் வளர்ப்பு கீழ் வளர்ப்பு பார்க்கணும். வா, இந்த துச்சோசனப்படி ஐம்பத்தாறு தேச இளவரசு மேல் வரப்பு நாங்க. பொம்பளை இந்த என்னதான் நீ உயர்ந்தவனா இருந்தாலும் பொம்பளை நீ கீழ் வரப்பு, மேல் வரப்பு கீழ் வரப்பு வச்சு பேசுவோம். என்ன வச்சுக்க காலை விட்டு ஓடி அடி அப்படி நாய் மாதிரி சாவடிச்சிடுவேன்.
ஏனடா
ஏய் ஏய் அடிச்சிடுவேன். பொம்பளைன்னு பாக்குறேன்.
இந்த பத்தாணி வாக்காது, அது வழியாமல் போகாது. பார்மன்னருக்கு இந்த துர்புத்தியாகாது. வந்தவனே பாவி, கெட்டவனே போனான். ஏனடா பாவி, இந்த அனல் வடிவழகியாகப்பட்டவள் பந்தனியின் வாக்கது வலியாமல் போகாது.
ஏ பாஞ்சாலி. ஆ ஆ
நீங்கள் இந்த பார் மன்னர்கள், இந்த உலகை ஆளக்கூடியவர்கள் நீங்கள்.
ஏய் ஆ
உங்களுடைய அண்ணா பேரரசர், நீங்கள் இளவரசர்.
ஆ ஆ
உங்களுக்கு இந்த துர்புத்தி எல்லாம் ஆகாது. அரசர்களுக்கான புத்தி இது கிடையாது.
ம்
அப்படி நீங்கள் எல்லாம் என்ன செய்வீர்கள் தெரியுமா?
என்னது?
என்னுடைய மன்னவர்கள், இவர் ராஜாக்கள், உத்தமர்கள், நாடு போற்றும் நல்லவர்கள்.
ஆ ஆ ஆ
அந்த பாண்டவராலே
ஏய் என்ன பேசுற? பத்தினி நீன்னா அப்ப என் வீட்டுக்காரி மாதிரிலாம் யாரு? தெரு வீட்டுக்காரங்க கட்டுறதா? ஆ, தெருவியா விட்டுருங்க. மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணும். பத்தினி நீ அஞ்சு பேரை கட்டவன் நீ பத்தினி. அப்ப எங்க வீட்டுக்காரி மேலாம் யாரு? ஏன் பத்தினி வாக்கை பார்க்கிறேன்? நீ பத்தினி வாக்கை. ஏ பாஞ்சாலி, பத்தினி வாக்கு சாபம் நீ உன் சாபத்தின் பார்ப்பேன். ஏய், நான் சாபம் பத்தினி வாக்கையும் பார்க்கின்றேன். பட்டினா என்ன தெரியுமா? நாய். மலையாளத்துல பட்டினா நாய். அந்த மாதிரி நாய் லொல்லு பறிச்சுட்டா எல்லாம் முடிஞ்சு போயிருமா? ஏய், பட்டி மிட்டாய் மீட்டாது, மீட்டாய்கள் சொல்லி விளக்காது. வெந்நீர் காய் வச்சு வீட்டு ஊத்தா வீட்டு பதிவு எரிஞ்சிருமா? நெருப்பு வைக்கணும், நெருப்பு. அதை போல உன் பத்தினி வாக்கம் பாக்குறேன். நீ நாய் கூட புலவனை பாக்குறேன். நான் புலவனே
பாண்டவராலே நீ
நீ ஏன் வாங்க?
நீ பத்தியை உன் பாவம் அழிந்திடு பாழாக போகுவாய்.
ஏய் ஏய் ஏய்
நீ நீ ஒரு இளவரசராக இருக்கிறாய்.
ஆ
ஒரு பெண்ணோடு பிறந்தது கிடையாதா?
ம்
ஒரு பெண்ணை வைத்து வாழ்ந்தது கிடையாதா?
ம்
உனக்கென்று ஒரு தங்கை இருக்கிறாள், ஒரு மனைவியும் இருக்கிறாள்.
ஆ ஆ
இப்படி ஒரு பெண்ணோடு வாழ்ந்துவிட்டு இந்த பெண்ணாகப்பட்டவள் ஒரு அன்னியாகப்பட்டவள் என்று பார்க்காமல் ஒரு நாயை போல என்னை இழுத்து வருகிறீர்களே.
ஆ ஆ ஆ ஆ
இந்த பத்தினியாகப்பட்டவள் சொல்கிறேன்,
ஏய் யாரு வீட்டுக்காரர் பாண்டவரா?
என்னுடைய பாண்டவர்கள் ஐவர் ராஜாக்கள்.
ஆ ஆ ஆ
பாண்டவராலே நீங்கள் பற்றியே விழுகுவீர்கள். உங்களுடைய பாவம் அடிந்து பாழாக போய்விடுவீர்கள். எங்களுடைய பாண்டவர்கள் இருக்கிறார்கள், ஐவர் ராஜாக்கள் இருக்கிறார்கள்.
எது உங்க வீட்டுக்காரங்க? உங்க வீட்டுக்காரங்க அஞ்சு பேரா? ஏ பாஞ்சாலி, அந்த அஞ்சு பேர் என்ன பண்றாங்க? நான் எதுக்கு இங்க வந்துக்கிறேன்? முந்தி எதை பார்த்து உட்காந்து அவங்களுக்கு தெரியாது பாவம். பாண்டவர் பாண்டவர் என்று பாண்டவர் பற்றி பேசுகின்றாயே, பாண்டவர் ஐவர் ராஜாக்கள் சூது பகடையாடி அனைத்தை தோற்ற பிறகு பாரு, சிரசிலே முடி இல்லாமல் ராஜா உடை இல்லாமல் கை கட்டி பாரு, அஞ்சு பேரும் வரிசையா எங்கள் நூறு பேர் இளவரசர்கள் முன்பதாக அப்படியே கை கட்டுதா இப்படி தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. அந்த பாண்டவர் பேச்சும் பார்க்கிறேன், உன்னுடைய வார்த்தையை பார்க்கின்றேன். என்ன பண்ணுவேன் தெரியுமா? என்ன பண்ண தெரியுமா?